நிகழ்ச்சியை வழங்குவோர் H M Traders, number twenty R T Nagar post, Bangalore thirty two.
Margin free super market, number நூற்று நாற்பது ஆர்காட் ரோட், விருகம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டு.
New Kebab Express, number sixteen hundred feet road, Taramani, Chennai ஆறு லட்சத்து பதிமூன்று.
மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்ன பத்தி நினப்பே கொல்லுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்டு நானும் இப்போ பேசிடத்தான் வழி இல்ல. எங்க ஊரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்னத்தான் கை பிடிக்க கனவு கண்டியோ. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்ன பத்தி நினப்பே கொல்லுது. வணக்கம்ங்க, நான் தான் நாட்டுப்புற பாடகி மதுரை மல்லி. இந்த பாடலை எழுதி பாடினது நான் தான், சத்தியமாக நான் தான். இது வரைக்கும் என்னோட பாட்டு வந்து உங்கள்கிட்ட சீக்கிரமாக வந்து சேர்ந்துருச்சு. பட் என்னை உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அந்த ஒரு காரணத்தினால இந்த Sharikka T விக்கு என்னுடைய மனமார்ந்த நென் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் பேட்டி கொடுக்குறேன், அது ஒரு ரொம்ப சந்தோஷம். அனைத்து மக்களுக்கும், தமிழ் மக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் வந்து என்னோட சொந்த ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஓரியூர் என்னோட சொந்த ஊர். இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷமாக மழையே இல்லை. இந்த சூழ்நிலையில் வெள்ளாமையே கிடையாது, விவசாயமே கிடையாது. எல்லாரும் வெளியூர்களுக்கு பொழப்புக்காக போயிட்டாங்க. இருந்தாலும் என்னால் என்ன செய்ய முடியும்னா, எனக்கு வந்து எழுதவும் பாடவும் மட்டும்தான் தெரியும். எல்லாரையும் திருப்பி வந்து என்னால் வேலையில் சேர்க்குற அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. அதனால வந்து என்னால் முடிஞ்ச ஆண்டவன்கிட்ட என்னெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எங்களுக்கு வந்து நல்ல மழையை கொடுங்க கடவுளே அப்படின்னு சொல்லி நான் ஒரு பாடல் எழுதி பாடியிருக்கேன். மண்ணு செழிக்கணும் மனக்குறை தீரணும் தாயே வாமழையே, பொண்ணு வாடணும் புதுப்பட்டு வாங்கணும் நீயே வாமழையே. மண்ணு செழிக்கணும் மனக்குறை தீரணும் தாயே வாமழையே, பொண்ணு வாடணும் புதுப்பட்டு வாங்கணும் நீயே வாமழையே. இந்த பாடல் வந்து இப்போ வந்து எழுதி பாடியிருக்கேன். இது வந்து கடவுளால் கடவுளாக வந்து இந்த வருஷம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல விளைச்சல் தர்ற அளவுக்கு மழையும் பெஞ்சு இந்த வருஷம் நல்லா இருக்கு. ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கிற விவசாயம், அதாவது பழைய காலத்துல எல்லாம் விவசாயம் பார்த்தீங்கன்னா கையில தான் கருது இருப்பாங்க. நாத்து கட்டு சுமக்கிறது, நாத்து பாவுறது, இதெல்லாமே பார்க்கறதுக்கும் அழகா இருக்கும். அதுல சேர்ந்து வேலை செய்யறதுக்கு நல்ல சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாமே மெஷின்ல வந்துருச்சு. மெஷின்ல வந்தா கூட அந்த பழைய விவசாயம் அழிஞ்சிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக இப்போ ஒரு பாடலை நான் எழுதி பாடியிருக்கேன். அந்த பாடலை உங்களுக்காக. மாறியவ மனசு வச்சு மண்ண நனைஞ்சிருச்சு, ஏர் புடிச்சு உழுது நாம வித நல்லோம் விதைச்சாச்சு, விதைச்ச விதை எல்லாம் இப்போ முளைச்சிருந்தா வெந்தாச்சு, பயிர் முளைச்சி கழனி எல்லாம் பச்சை பசேலாயாச்சு, பக்குவமா பார்த்து நாம களையெல்லாம் பொறிச்சாச்சு, காலத்தோட நீர் பாய்ச்சி உரமெல்லாம் போட்டாச்சு, மாறியவ மனசு வச்சு மண்ணு நனைஞ்சிருச்சு, ஏர் புடிச்சு உழுது நாம வித நல்லோம் விதைச்சாச்சு. இந்த பாடல் இன்னும் வந்து வெளியில கொண்டு வரல, விரைவில் உங்கள் பார்வைக்கு வீடியோ வடிவில் வர இருக்கு. என்னுடைய அடுத்தடுத்த முயற்சியாக இப்போ வந்து குறும்படங்கள் இயக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் என்னுடைய பாடல்களை எல்லாம் வீடியோ வடிவில் நானே இயக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பாடல்கள் மட்டுமல்லாது இப்போ நிறைய பாடல்கள் எழுதிட்டு இருக்கேன். நிறைய மீனவர்களுக்கான பாடல், விவசாயத்துக்கான பாடல், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இப்போ எழுதி போயிட்டுருக்கு, கம்போசிங் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் திரைப்பட பாடல்கள், இசைஞானி இளையராஜா ஐயாவோட பாடல்களும் சரி, மற்றுமுள்ள அனைத்து இசை இசை மேதைகளோட பாடல்களும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பாடல்களை இப்போ வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக என்னுடைய மனசளவில் நான் எடுத்து வச்சிருக்கேன். விரைவில் அது நடக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. Sharikka Tv நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.